இன்னும் தீர்வு காணப்பட வேண்டிய வேண்டுகோள்கள் கோரிக்கைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனாலும் ஒன்றை நான் ஒட்டுமொத்தமாக பலரும் கூடியிருக்கக்கூடிய இந்த முபாரக்கான நிகழ்விலே நான் உங்களுடைய மேலான கவனத்திற்கு சொல்ல வருவது, தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தினுடைய நிதானமாக எடுக்கக்கூடிய எந்த முடிவாக இருந்தாலும் அது நூற்றுக்கு நூறு சட்ட வடிவை முன்னிறுத்தித்தான் எடுக்கப்படும். அதிலே சிலருக்கு சார்புடைய கருத்துக்களாகவும் அமையலாம், அல்லது அவர்களுடைய விருப்பத்திற்கு மாறான நிலைப்பாடாகவும் அமையலாம். ஆனால் எப்படியாக இருந்தாலும் அதிருப்தியை திருப்தியை அடிப்படையாக கொண்டு எடுக்கக்கூடிய முடிவுகளாக தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தினுடைய முடிவுகள் எக்காலத்திலும் இருக்காது. யார் நமக்கு வேண்டியவர்கள், நெருக்கமானவர்கள், யார் நமக்கு நெருக்கம் இல்லாதவர்கள், யார் நமக்கு அறிமுகம் உள்ளவர்கள் அல்லது அறிமுகம் இல்லாதவர்கள் என்கிற எந்த விதமான பாகுபாடும் பாரபட்சமும் இல்லாமல் நடுநிலையோடு எதை செய்தால் அது சரி, கடையநல்லூர் மக்களுக்கு பதில் சொல்லுவதை விட நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிற இறை அச்சத்தோடு தான் இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. ஆனால் எடுக்கப்படக்கூடிய முடிவுகளுக்கு முன்னால் சில மன குறைவு சில பேருக்கு ஏற்பட்டாலும் அது உங்களுடைய நம்பகத்தன்மைக்கு உட்பட்ட வகையில் வக்ஃபுனுடைய வக்ஃபு நிறுவன வாரியத்தினுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டுத்தான் எடுக்கப்பட்டிருக்கின்றன என்கிற அளவிலே உங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். அதனை நான் எதற்காக சொல்லுகிறேன், யார் யாரை வைத்து சொல்லுகிறேன் என்பதெல்லாம் விரிவாக நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ரகசியம். எனவே உங்களுடைய பார்வையில் எங்களோடு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுப்பீர்களேயானால் தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தை பொறுத்தவரையிலும் இந்த ஊர் பகுதி மக்களுக்கு ஆற்றப்பட வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கின்றன. அவைகளையெல்லாம் மிக மிக நல்ல நேர்த்தியான கோணத்தில் கொண்டு போவதற்கு உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் தேவை. அந்த ஒத்துழைப்பினுடைய மிக முக்கியமான அங்கம் இன்றைக்கு கல்வத்து நாயகம் வக்ஃபினுடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே வக்ஃப் வாரிய சட்ட சீர்திருத்தம் ஏற்படுத்தப்பட்ட பிறகு இடையில் நிறுத்தப்பட்ட ஒரு நிகழ்வாகத்தான் அந்த கல்வத்து நாயகம் வக்ஃபினுடைய பிரச்சனை இன்றளவும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் சட்ட விதிகளுக்கு உட்பட்டுத்தான் அதனை நேருக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற வகையிலே நாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். உங்களில் பல பேர் இத்தனை முறை எடுத்துச் சொல்லியும் கூட வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவர் இதை செய்து கொடுக்க மாட்டேன் என்று நிற்கிறாரா என்கிற கேள்விகள் கூட சில பேர் கேட்பதாக என்னுடைய காதுகளுக்கு வருகின்றன. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வக்ஃப் வாரிய தலைவர் நினைப்பதையெல்லாம் நடத்திவிட முடியும் என்று கிடையாது.
எதை நினைத்தாலும் சட்ட திட்ட முறைகளுக்கு விதிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் அதனை நடத்தி காட்ட முடியும். இரண்டாயிரத்தி பதிமூணு வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டு விட்ட பிறகு உங்களுடைய இந்த கல்வத்து நாயகம் குடியிருப்புகள் எத்தனை குடியிருப்பு?
நூத்தி எண்பது.
ஏறத்தாழ நூத்தி எண்பது எண்ணிக்கைக்கு உட்பட்ட குடியிருப்புகளுடைய சரியான அங்கீகாரம் பூர்த்தியாக்கப்படாமல் ஐம்பது சதவிகித நிலைப்பாட்டில் இருந்த போதுதான் இந்த சட்ட திருத்தம் ஏற்பட்டு அதன் அதற்கு பிறகு அதை தொடர முடியாது என்கிற நிலை வந்து இன்றைக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டன? பத்தாண்டுகளையும் தாண்டி விட்டன. இதற்கு இடையே எத்தனையோ சேர்மன்களும் வந்து விட்டு போய்விட்டார்கள். நீங்களும் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். இந்த சேர்மனும் வந்திருக்கிறேன், முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் ஒன்றை நான் உங்களுக்கு உறுதிப்பாடாக சொல்லுகிறேன். என்றைக்கு என்னுடைய கவனத்திற்கு இதனை கொண்டு வந்தீர்களோ அந்த நாள் முதல் சட்ட ரீதியாக இதை எப்படி சாதுரியமாக நகர்த்தி கொண்டு போய் சட்ட வரைமுறைகளுக்கு உட்பட்டு எந்த நிலையிலும் சட்ட மீறலுக்கு இடமில்லாமல் அதே நேரத்தில் எதிர்காலத்திலும் உங்களுக்கு சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் மிகவும் உறுதிப்பாடோடு உங்களுக்கு அந்த இடம் தரப்பட்டிருக்கிறது என்பதனை உங்களுக்கு மாத்திரமல்ல உங்களுக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறையினருக்கும் உரியதாக இருக்க வேண்டும் என்கிற தூரநோக்கு சிந்தனையோடு அரசை முழுமையாக அணுகி இது சம்பந்தப்பட்ட எல்லா விவரங்களையும் எடுத்துரைத்து இன்றைக்கு ஒரு நிறைவான தீர்வு நிலைக்கு வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் அதற்குரிய ஆணை பிறப்பிக்கப்படும். இவ்வளவு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த அந்த நூத்தி எண்பது குடியிருப்புகளுக்கான சட்ட ரீதியான அங்கீகாரத்தை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பொறுப்பில் இருக்கிற காலத்திலேயே எப்படியாவது அரசிடமிருந்து பெற்றுத்தர வேண்டும் என்கிற அந்த அக்கறையோடும் அந்த உற்சாகத்தோடும் மிக வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அதன் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்ப நீங்கள் எல்லோரும் உங்களுடைய கருத்து வேறுபாடுகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஊரின் நன்மைக்காக ஒன்றுபட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதனையும் இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து எவ்வளவு